Hello friends, welcome back to our channel J D S Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி Thiruvadisoolam செங்கல்பட்டுலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற Thiruvadisoolam அப்படின்ற ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெண்டு பக்கமும் காடு மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு ஊர் இருந்துச்சு. பஸ்ஸு விட்டு இறங்கி நடந்து தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கார் இல்லை ஆட்டோ அந்த மாதிரி ஏதாவது நம்ம செங்கல்பட்டுலேருந்தே எடுத்துகிட்டு வரணும். இல்லைன்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ் கிட்டே நடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் நடந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, காடு தான், சுற்றி மலை தான் இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருமாரி அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு பெருமாளும் இங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசமும் இங்கே இருக்குது. ரொம்பவே கோவில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது.
ஆ
ஆனால் ஃபோன் அலவுட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கேமரா, வீடியோ, ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ பாருங்க, நாங்கள் அடர்ந்த காட்டுக்குள்ள வந்துக்கிறோம்.
அதனால என்னால் அந் அதை எதுவுமே எடுக்க முடியல. ஆனால் கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இது இந்த மல்லி இது
அண்ட் சுற்றி பார்த்திங்கன்னா மலை தான் இருக்குது ரெண்டு பக்கமும். இப்போ நாங்கள் போயிட்டுருக்க ரோடு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் காடு மாதிரி தான் இருக்கும்.
இது ஆஹா,
மயில் சத்தம், அப்புறம் நிறைய சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு.
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கு.
அண்டு ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸுன்னு சொல்லலாம்.
ஆமா, அதுதான் நினைக்கிறேன்.
அண்ட் கோவிலும் ரொம்பவே பெருசான கோவில்.
சொல்றது கூட பயமா இருக்குது.
அண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து அம்மன் வந்து சுயம்புவாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க, கருமாரி அம்மன். இன்னும் கட்டிட்டு இருக்காங்க. அம்மன் வந்து நடுவில் இருக்கிற மாதிரி சுற்றி வந்து நூ ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் மற்றபடி ரொம்பவே சூப்பராக இருந்தது. கோவில் வந்து பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செங்கல்பட்டுல இருந்து பஸ்ஸும் வருது. சண்டே ஆனால் ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் பஸ் இருக்குன்னு நினை பஸ் இருந்துச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். கரெக்டாக வந்துருந்தது பஸ்ஸு. ஸோ பஸ்ஸில் ஏறி நாங்கள் ரிட்டன் வரும்போது பஸ்ஸில் வந்துட்டோம். நடக்க முடியுன்றவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் நம்ம நடந்து போகலாம் ஜாலியாக. இப்படி தான் இருந்தது பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக மலை, நிறைய சத்தம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டுகிட்டே இருந்துச்சு ரெண்டு பக்கமும். வரணும்னு நினச்சா சண்டே டைமில் பஸ் இருக்குது, திருவடி சூலத்துக்குன்னே பஸ் விடுறாங்க. இல்லைனா நம்ம ஃபிஃப்டி நம்பர் வந்து ஐம்பது நம்பர் அந்த பஸ்ஸில் ஏறி நம்ம வந்து இங்கே வந்து ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட நடக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆ
இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். இதுக்கு மேலே என்னால் வீடியோவே எடுக்க முடியல. அங்கே நீங்கள் எதுவுமே ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
செப்பல்லாம்.
ஸோ அதோட இந்த விலாக் முடியுது. ஆனால் இந்த கோவிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா போயிட்டு வாங்க. நூற்றி எட்டு பெருமாளையும் தரிசிக்கலாம், கருமாரி அம்மனையும் தரிசிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
ஏ
இங்கே இருக்கிற வாராகி அம்மன், அப்புறம் வன துர்கா தேவி எல்லாருமே சூப்பராக இருக்குது.
பார்த்துப்போ.
கோவில் வந்து ரொம்பவே பெருசுங்க. அதனால் போயிட்டு எல்லாருமே போகலாம். நல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு கோவில் பார்க்க. அண்ட் இங்கே வந்து நான் அந்த இது மட்டும் ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தார் மேலே பெருமாள். அவரை சுற்றி அந்த நூற்றி எட்டு தேசமும் இருந்துச்சு. பெரிய ஆஞ்சநேயர் சிலையும் இருக்குது. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
தெரியல.
இங்கே பாருங்கள், பஸ்ஸில் நாங்கள் மட்டும்தான், கண்டக்டர், டிரைவர், அப்புறம் எங்கள் கூட ஒருத்தர், நாங்கள் ரெண்டு பேர், அவ்வளோதான். வேறு யாருமே இல்லை பஸ்ஸில். எல்லாருமே ட்ராவல் பண்ணுறவங்க கார், பைக் அந்த மாதிரி தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank you.